ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இன்று உனக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கும். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் முருகப்பெருமான் சொல்வதை சற்று கவனமாக கேள். ஒரு நான்கு நிமிடம் மட்டும் கேள் என் செல்லமே. முருகா சரணம், முருகா சரணம், முருகனுக்கு அரோகரா என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். இது முருகப்பெருமானின் உத்தரவு கூட. இந்த முருகப்பெருமானின் விருப்பம் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பது. அதற்கு உன்னை தயார்படுத்தும் வேளையில் இப்போது நான் ஈடுபட்டிருக்கிறேன். என்னை நோக்கி நீ முதலில் ஓர் அடியை நீ எடுத்து வை. அடுத்து மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் உன் இல்லத்தில் நடக்கும் என் செல்லமே. உன் இல்லறத்தில் மங்களகரமான அடுத்தடுத்து பல நிகழ்வுகள் நடக்க இருக்கிறது. நான் முன்னின்று எல்லாவற்றையும் நடத்தி காட்டுவேன் என் செல்லமே. கவலைப்படாதே. நீ முன் ஜென்மத்தில் செய்த புண்ணிய கணக்கு ஒன்று உன்னை தேடி உன் வாழ்க்கையை மகிழ்ச்சிப்படுத்த வந்துவிட்டது. நிராகரிக்காமல் மட்டும் பெற்றுக்கொள் என் செல்லமே. எப்படியோ ஒரு முடிவை நீ எடுத்து விட்டாய். இனி அதை பற்றி கவலைப்படாதே. துணையாக இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். உன்னுடன் இறுதி வரை துணையாக நான் இருப்பேன் என் செல்லமே. உனக்கு துணையாக நல்ல மனிதர்கள் வருவார்கள். இதோ உன் இல்லத்தில் உள்ள பல பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும். முருகா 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 என்று என் நாமத்தை எப்போதும் உச்சரிப்பது உனக்கு கவசமாக இருக்கும். மனம்தான் உன் அனைத்து பிரச்சனைகளுக்கும் மூல காரணம். அந்த மனம் அடங்கினால் உலகம் உன்வசப்படும் என் செல்லமே. மனதை கவனி, அதன் பின்னால் செல்லாதே. மீண்டும் உயர்ந்த லட்சியங்களை நோக்கி நகரும்போது மனம் பதற்றமடையும். இப்படியே இருந்து விடலாமே என மனம் பேசும். ஆசை வார்த்தைக்கு மயங்காமல் விழிப்போடு இரு என் செல்லமே. தனியாய் நீ படுகின்ற கஷ்டங்களும் தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் நிச்சயமாக ஒரு நாள் வீணாகாது. நீ படுகின்ற துயரங்களை மற்றவர்கள் அறியாமல் போகலாம். நீ பட்ட கஷ்டங்களுக்கு நிச்சயமாக நல்லதொரு பலன் கிடைக்கும்போது இந்த உலகமே உன்னை கண்டு வியக்கும். நீ செல்லும் பாதையில் எவ்வித தீங்கும் உன்னை நெருங்க விடாமல் உன்னை பாதுகாத்து வெற்றியின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்வேன் உன் முருகப்பெருமான். என் செல்லமே, என் தங்கமே, உன்னை மற்றவர்கள் ஒதுக்கும்போது ஒதுங்கியே இருந்துவிடு.
அலையில் மிதக்கும் குப்பையாக அல்ல, சீறி ஒதுங்கும் மலையாகவே வாழ்ந்து காட்டு. உன்னை அவமானப்படுத்தும் போது தலை குனிந்து நிற்காதே. நெஞ்சை நிமிர்த்தி நேர் நேர்மையாக இரு. இதோ உனக்கு நல்ல நேரம் வரும் என்று தன்னம்பிக்கையோடு மற்றவர்களின் அலட்சியம் உனக்கு விதைக்கப்பட்ட லட்சியம். துவண்டு போகாதே, துணிந்து வாழப்பழகு. வெற்றி தூரத்தில் இல்லை என் செல்லமே, இதோ உன் அருகில்தான் இருக்கிறது. சிலரின் உண்மையான முகம் உனக்கு காண்பிக்கப்படும் போது நீ உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதோ, தவறான வார்த்தைகளை கோபத்தில் வெளிப்படுத்துவதோ தவறாகும். ஆம் செல்லமே, நீ என்னிடம் உன்னுடைய குறை, நீ என்னிடம் உன்னுடைய தவறை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டிருந்தாய். அதை இந்த முருகப்பெருமான் மன்னித்து விட்டேன் என் செல்லமே. உனக்கு ஏற்பட்டிருக்கும் கவலைகள் நிச்சயமாக மாறும். அதனை நினைத்து நினைத்து வருத்தப்படாதே. வாழ்வை புரிந்து கொண்டு எதனை செய்ய வேண்டும், எதனை செய்யக்கூடாது என்பதனை உணர்ந்து நடுநிலையாக இருக்க கற்றுக்கொள். உன்னால் முடியாது என்று அஞ்சாதே. நீ பொறுமையாக இருந்தால் வெற்றிகரமாக உன்னால் முடிக்க முடியும் என் செல்லமே. சில வருடங்களுக்கு முன்போ சில மாதங்களுக்கு முன்போ நீ கேட்ட ஒரு நல்லதொரு விஷயத்தை இப்போது உன் வாழ்வில் நடத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. கேட்டதை மறந்துவிடலாம், உனக்கு கொடுக்க வேண்டியதை நான் மறக்க மாட்டேன். உன் முருகப்பெருமான் நான் மறக்கவே மாட்டேன். அது உனக்கு நினைவிருந்தால், அது இப்போது நடக்கிறது என்றால் ஆம் என்று சொல்வாயாக. முருகா, முருகனுக்கு நன்றி சொல்வாயாக. நிச்சயமாக நடந்திருக்கும் என் செல்லமே. உன் வேண்டுதலை நான் இன்று நிறைவேற்றி தரப்போகிறேன். இன்னும் சில மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை நோக்கி வரும் என் செல்லமே. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகா என்று மனதார பதிவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள். நிச்சயமாக நடக்கும். மற்றவர்களுக்கு கிடைக்கும் சில விஷயங்கள் உனக்கு கிடைக்கவில்லை என்று கவலைப்படுகிறாய். ஆனால் உனக்கு கிடைத்த சில விஷயங்கள் இங்கு பலருக்கு கிடைக்கவில்லை. மன நிறைவு இருந்தால் குறைகள் பெரிதாக தெரியாது. ஏனென்றால் உனக்கென்று உள்ளது உன்னிடத்தில் வந்து சேரும் அல்லவா? கவலைப்படாதே. ஆம் செல்லமே, நீ எத்தனை பிறவி எடுத்தாலும் இந்த முருகப்பெருமானின் அருள் வாக்கு. நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து நீ கேட்டதையெல்லாம் அள்ளித்தர இந்த முருகப்பெருமான் நான் காத்திருக்கிறேன். பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு என் செல்லமே. முருகா முருகா என்று என்னிடத்தில் பேசு, மனம் விட்டு பேசு, என் கண்களை பார்த்து பேசு, என் கண்களை பார்த்து உன் வேண்டுதலை கூறு. நிச்சயமாக நான் நிவர்த்தி செய்து விடுவேன், நடத்தி தருவேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு என் செல்லமே. சில நேரங்களில் சில இடங்களில் எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருத்தப்படாதே. நான் ஏற்கனவே சொன்னது போலத்தான் அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ சற்று விலகி இருப்பது உனக்கு நல்லது. மன அமைதியை இழந்து நிற்கும் உனக்கு நான் என்றும் துணையாக நிற்பேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ பெறப்போகிறாய் என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் வாழ்க்கை துணையே உன்னை புரிந்து கொண்டு அன்பாக நடந்து கொண்டு இனிமையாக தொட தொடரப்போகிறது உன் இல்லற வாழ்க்கை. கவலைப்படாதே என் செல்லமே. முருகனுக்கு அரோகரா என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். உனக்கு தேவையான பணம் உனக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ என்று உன் உள்மனதில் ஒரு அச்சம் ஓடிக்கொண்டே இருக்கிறதல்லவா? இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கு தேவையான பணம் உன் கைகளில் கிடைக்கும்படி நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் அருள்பாலிப்பேன். உனக்கு தேவையான பணம் கிடைக்கும். நீ நினைத்த காரியம் நல்லபடியாக நடக்கும். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக இன்று நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.